T N talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல்ல புத்தாண்டை ஒட்டி பயங்கரமான திருப்பு முனைகள், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்திருக்கு அப்படின்னே நம்ம பார்க்கலாம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இப்போ குளிர்கால கூட்டத்தொடருக்காக கூட்டியிருக்காங்க. அதுல எப்பவுமே பாரம்பரியமாக ஆளுநர் உரையோடு தொடங்கப்படும். கடந்த சில வருடங்களாகவே ஆளுநர் உரை அப்படின்றது ஒரு சர்ச்சைக்குரியதாகவே அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. இது முதல் தடவை இல்லை, மூன்றாவது தடவையாக, நான்காவது தடவையாக நம்மளே கணக்கு மிஸ் பண்ற அளவுக்கு இது போயின்னு இருக்கு. இது மீண்டும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டிபேட்டை கிளப்பி இருக்கிறது. இது ஒருவேளை ஆஹ் தமிழக அரசு மீது தவறா, இல்லை ஆளுநர் மீது தவறா அப்படின்றது ஒன்று இருக்கு. தேசியத்தை முன்வைக்கக்கூடிய தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள் நம்முடன் உடனடியாக இணைந்திருக்கிறார். இது நம்ம ஸ்டூடியோல பண்ணல, காரணம் என்னன்னா உடனடியாக இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக கால் இது மூலமா பண்றோம். சோ இது தேசிய ரிலேட்டட் மேட்டரா இல்ல ஆளும் அரசு மீது தப்பா, ஆளுநர் மீது தப்பா அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண சசிகிரண் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நன்றி.
சார், இப்போ இந்த விஷயம் குறிப்பான ஒரு விஷயம், ஆளுநர் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொண்டாரோ? ஏன்னா எப்பவுமே எண்ட் ஆஃப் the டேல வந்து எண்ட் ஆஃப் the செஷன்ல வந்து பாடுவாங்க நேஷனல் அந்தம்ன்றது. இது மேண்டேட்டரி நம்மளுக்கு வந்து கிடையாது. பட் ஆளுநர் ரொம்ப அதிகமா கோவப்பட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, தேசிய கீதம் பாடக்கூடாது, ஜெய் ஹிந்த் சொல்லக்கூடாது அப்படின்ற முழக்கங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேசத்திற்கு ஆபத்தான ஒரு விஷயம்ங்க.
ம் ம் ஓகே.
தேசிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் இதை கண்டிப்பாக ஏற்க மாட்டார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ம்
ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப ஆளுநர் உரைனா என்னங்க? ஆளும் கட்சி பண்ணக்கூடிய செயல்களை போற்றி பாராட்டி பேசக்கூடியதுதான் ஆளுநர் உரை.
ஆளுநர் வந்து அதை தொடங்கி வச்சு படிக்கிறார். கரெக்ட்.
இதுதான் மரபு.
ம்
இன்னைக்கு அவருடைய மனச்சான்றுபடி போற்றக்கூடிய அளவிற்கு பாராட்டக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு செயலும் இல்லை.
ம்
அப்போ அவர் யதார்த்தமான உண்மையை பேசுவது ஆளும் கட்சி ஏற்குமா அப்படின்னா ஏற்காது.
ம் ம் ம்
இதுதான் மோதல், இதுதான் பிரச்சனை.
ம் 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 இல்ல, பட் ஆனா அந்த கண்டென்ட் பத்தி எதுவுமே இங்க பிரச்சனை இல்லையே.
அவர் தன்னுடைய மனசான்று
டைரக்டா எடுத்த உடனே ஜெய் ஹிந்த், சாரி நீங்க வந்து தேசிய கீதத்தை பாடல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையா தானே அது மாறுது. கண்டென்ட் பத்தி ஆளுநர் எங்கேயுமே பேசலையே. அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில கூட டைரக்டா நம்ம வந்து தேசிய கீதம் தான் பாடல, அதுதான் பிரச்சனைன்ற மாதிரி தான் ஹைலைட் பண்ணிருக்காரே தவிர உள்ள எழுதியிருக்கிற வரிகள் பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லையே.
ம் உள்ள எழுதியிருக்கக்கூடிய வரிகள் என்னவா எழுதி எழுதப்பட்டிருக்கும்? ஆளும் கட்சியை வந்து போற்றி பாராட்டி எழுதப்பட்டிருக்கும்.
ம்
அதை வந்து அவரால் பேச முடியல. அவருடைய மனசான்று அதற்கு இடம் கொடுக்கல.
ம் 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 ஓகே.
கண்ணுக்கு முன்னாடி இத்தனை தவறுகள் நடக்குது.
ம் ம்
ஒவ்வொரு கட்சியும் சென்று ஆளுநரை சந்தித்து அவர்கிட்ட மனு கொடுக்குறாங்க.
ம் ம்
அந்த மனுவை அவரும் வாங்குறாரு, அவரும் பாக்குறாரு.
ம்
இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, கல்வித்துறையில பிரச்சனை இருக்கு, நீதித்துறையில பிரச்சனை இருக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கோர்ட் வளாகத்துல தவறு நடக்குது. அப்போ எல்லா இடத்துலயும் தவறு நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழகம் இருக்கும் பொழுது இந்த கட்சியை நான் வந்து இந்த ஆட்சியை போற்றி பாராட்டி பேசுவதற்குண்டான இடத்தை என்னுடைய மனசான்று கொடுக்கல.
ம் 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 ம்
அதை வந்து தான் முன்வைப்பதற்கு அட்லீஸ்ட் தேசிய கீதமாவது போடுங்க அப்படின்றாங்க. அதை இவங்க போட மறுக்கிறாங்க. அது ஒரு காரணமா சொல்லி அவர் வெளியில ஏறாரு.
இல்ல, இவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது, இது அவருக்கு ஒத்துக்க முடியல அப்படின்னும் போது ஒரு நடவடிக்கையாக அவர் எடுத்திருக்கலாம்ல. டைரக்டா மத்திய அரசு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து ஆட்சி கலைப்பு வரைக்கும் பண்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கும்போது இது புறக்கணிப்பு அப்படின்றது மக்கள் மன்றத்துக்கான மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடிய சட்டமன்றத்துல இப்படி காமிக்கணும்னு அவசியம் இருக்கா?
அதாவதுங்க, ஆளுநர் வந்து ஆட்சியை கலைக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருந்தாலும் நாம் ஏற்கனவே விவாதித்தது போல மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வந்து எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் தாமாக முன் வந்து கலைத்தது கிடையாது. இன்னைக்கு தவறுகள் நடக்குது, அந்த தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் ஆளுநர் இருக்கார். ஆளுநர் வந்து அதிருப்தியாக இருக்கிறார். இந்த இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு சரியான விஷயங்களை செய்யாமல் செய்ய தவறி கொண்டிருக்கிறது அப்படின்ற அதிருப்தியை அவர் வெளிப்படுத்துற இடமாகத்தான் அதை பயன்படுத்துறார். அதாவது அதோட மெசேஜ் என்ன கன்வே ஆகுது? He is disappointed with the ruling government.
Okay, இல்ல இது டிசப்பாயிண்டட்னு நம்ம பார்க்கலாமா?
ஏன் அவர் டிசப்பாயிண்டடா இருக்காரு?
இல்ல இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்து பயங்கரமாக விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ம்
அதிமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சார் அப்படின்ற ஸ்டிக்கர் மாதிரி பிரிண்ட் பண்ண ஒரு சட்டையை அணிந்து கொண்டு வருகிறார்கள்.
போட்டுட்டு தான் உள்ள போயிருக்காங்க. ம்
சோ இதெல்லாம் ஹைலைட் ஆகாம இப்ப ஆளுநர் வெளில போயிட்டாரு அப்படின்றது மட்டும் தான் ஹைலைட் ஆயிருக்கு. திமுகவை மறைமுகமா காப்பாத்துறதுக்கு ஆளுநர் இதை செஞ்சிருக்காரோ?
அவருக்கு என்னங்க அவசியம்? திமுகவை காப்பாத்துறதுனால அவருக்கு என்ன லாபம்? திமுகவும் ஆளுநரும் தொடர்ந்து பகைத்து கொண்டே தானே இருக்கிறாங்க.
வெளியில பகைத்துக் கொள்ள வேண்டியது மறைமுகமாக பாஜகவும் திமுகவும் கூட்டணியான்னு கூட தான் பேச்சுக்கள் அடிபடுது. அந்த மாதிரி ஒரு வகையாக ஆளுநர் காப்பாற்றி இருக்கிறாரோ?
அப்ப அப்ப அதற்குண்டான வாய்ப்பு கிடையாது.
ம்
ஆளுநர் அவர்கள் வந்து வெளியேற்றம் செய்யறார் அப்படின்னு சொன்னால் ஆளுநர் அதிருப்தியாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அவர் அதிருப்தியா இருக்கிறாருன்னா என்ன, தனக்கான மாளிகை இல்ல, தனக்கான வந்து நீர் வசதி இல்லைன்றதுனால அதிருப்தியா இருக்கிறாரா?
ம் ம்
இல்ல, மக்கள் பிரச்சனைகள் சரியாக முறையாக இங்க வந்து தீர்க்கப்படுறது இல்ல.
ம்
அதனால பல பேர் வந்து எனக்கே மனு கொடுக்குறாங்க.
ம்
அந்த இடத்துலதான் இந்த ஆட்சி நடக்குது. இது மேல எனக்கு வந்து அபிப்பிராயம் நல்ல அபிப்பிராயம் இல்லை, நான் அதிருப்தியா இருக்கிறேன் என்றதை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பா அவர் வந்து இந்த உரையை வந்து எடுத்துக்கிறார்.
சரி, ஆக்சுவலா மத்ததெல்லாம் நம்ம பேசுனது வந்து ஆளுநர் உரையின் மீதான குற்றங்கள், இதுக்கு முன்னாடி வருஷமெல்லாம் நடந்தது, பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த முறை ஒரு கான்ஸ்டிடியூஷனையே இல்ல தேசத்தையே அவமதிக்கும் விஷயம் அப்படின்ற அளவுக்கு அது ஆளுநர் அதற்கான கோபத்தை பதிவு செய்திருக்கிறார். நேஷனல் அந்தம் பாடல அப்படின்றது
ஆமாங்க, தேசிய கீதத்தை பாடுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல பிரச்சனை இல்ல. தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா அது வந்து எண்ட் ஆஃப் the செஷன்ல எப்பவுமே பாடுறதுதான், ஸ்டார்டிங்லயே பாடுறது நாங்க முடியாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதுல தவறு ஒன்றும் இல்லையே.
அதாவது தேசிய கீதம் பாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் எண்டிங் அப்படின்றதுலாம் இல்ல, தேசிய கீதம் இப்போதைக்கு பாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
தேசிய கீதத்தை பாடுவதற்கு என்ன பிரச்சனை இருக்குன்ற?
ம் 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 அவர் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாருன்னா அது நீங்க பாடி இருக்கலாம், அது அது என்னத்துக்கு மறுக்கணும்னு கேக்குறீங்க.
ஆமா, ஆளுநர் வந்து நீங்க வந்து எழுதி கொடுத்ததே அவர் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ம்
அவர் மனசான்றுபடி அவர் நினைத்திருக்கக்கூடிய விஷயத்தை பேச விடாமல் அவருக்கு நீங்க என்ன எழுதி கொடுத்திருக்கீங்களோ போற்றி பாராட்டி பேசணும்னு சொல்லி எதிர்பார்க்கறீங்க.
ம் ம்
அதை நீங்க ஒரு ரிக்வஸ்டா முன் வைக்கிறீங்க.
ம்
அவர் அதுக்கு ஒரு ரிக்வஸ்டா வைக்கிறாரு, தேசிய கீதத்தை பாடுங்க அப்படின்னு.
ம் ம்.
நீங்க வைக்கிற ரிக்வஸ்ட் அவர் ஏத்துக்கணும், அவர் வைக்கிற ரிக்வஸ்ட நீங்க ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த இடத்தில் நியாயம் அது?
பட் ஆனா நம்மளுடைய அரசமைப்பு சாசனத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகளுக்கு தானே, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு தானே அதிகாரம் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் சொல்றது தானே இவங்க கேட்கணும்.
அவர்கள் சொல்வதை தான் இவர் கேட்கணும்னு இல்லை. அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு, நாட்டை நடத்துவதற்குண்டான அதிகாரம் இருக்கு. ஆளுநர் என்பவர் ஒரு அரசாங்கம் தவறு செய்தால் அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ம்
அவர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு.
ம் ம்
பாருங்க, இது நடக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்துறார்.
ம் ம். சரி, இது வந்து கொஞ்சம்
அவர் அதிகார துஷ்பிரயோகம் ஒன்றும் பண்ணலையே. அவர் ஒன்றும் அதிக நீங்க வந்து நான் வெளியில போறேன் அதனால நீங்க வந்து சட்டப்பேரவை நடத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லலையே. எனக்கு உடன்பாடு இல்லை, நான் வெளியில போறேன்னு தானே சொல்றாரு.
ம் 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 ம். ஸோ மக்களுக்கான பிரச்சனையை வந்து அவர் எதுவும் தடுக்கல, ஒரு தேசத்திற்கான ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணணும்னு தான் அவர் நினைச்சிருக்காரு.
ஆமா, ஆளுநர் இப்ப வெளியில போயிட்டாரு, ஆளுநர் அதிருப்தியா இருக்காரு, இது எல்லாருக்கும் தெரிய வருமா இல்லையா? நீங்க ஆளுநர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார், ஆளுநர் வந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும்.
ம் ம்
ஏன் வெளிநடப்பு செஞ்சாரு?
ம். அந்த கேள்விக்கு வேறு வேறு விதமான பதில்கள்.
அந்த கேள்விக்கான விடையை மக்கள் தேடுவாங்க. மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரதமும் தேடும்.
ம் ம். ஸோ இது
அப்ப அவர் ஏன் அதிருப்தியா இருக்கிறாரு? அந்த அதிருப்திக்கான காரணம் என்ன?
ம்
அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, அதனால அவர் அதிருப்தியா இருக்காரு. அப்ப அந்த நிகழ்வுகள் நடப்பதற்கு காரணம் என்ன, யார் அப்படின்பதை விசாரிப்பாங்கல்ல.
சரியாக சொன்னீர்கள். ஸோ இது ஒட்டுமொத்த பாரதமும் தேடும் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க சொன்னதால கேட்க வேண்டி வருது. இது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடும். ஏன்னா நம்ம ராஜ்பவனோட ட்வீட்லயும் நம்ம பார்த்திருக்கோம், P M O office, home minister office எல்லாரையும் டேக் பண்ணியும் அவங்க போட்டிருக்காங்க.
உம்
இது ஒரு தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள் அப்படின்னா ஒரு பெரிய இஷ்யூவா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆட்சி கலைப்பு வரை இது செல்ல வாய்ப்பு இருக்கிறதா?
ஆட்சி கலைப்பு என்பதை அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியது போல, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் இல்லை.
ம் ம். இல்ல, நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இது மக் இது மக்கள் விரோத ஆட்சின்றதை விட இது வந்து ஒரு தேசத்திற்கே அகைன்ஸ்டா செயல்படுதுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆனால் இது தவறு.
சோ அதை கருத்தில் கொண்டு ஆட்சி கலைய வாய்ப்பு இருக்கிறதா?
உம் அதாவது பொலிட்டிக்கலா பேசணும்னாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னொரு பத்து மாசத்துல தேர்தல் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஆட்சியை நம்ம கலைக்கிறோம் அப்படின்ற சொன்னால் அது கலைக்கப்பட்ட ஆட்சிக்கு தான் வந்து அட்வான்டேஜ்.
ம் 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 ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? சோ அந்த தவறை வந்து அவர் செய்ய மாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது ஒரு அழுத்தம் ஏற்படும் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கு தெரிய வரும் இல்ல. ஒரு ஆளுநர் அதிருப்தியா போறாரு, அதாவது ஆளுநரை கூட நீங்கள் திருப்தியாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்ற அளவிற்கு இன்னைக்கு சூழல் நிலவுது தமிழகத்தில் அப்படின்ற மெசேஜ் வந்து எல்லாருக்கும் பாஸ் ஆகுமா இல்லையா?
ம் ம். நிச்சயமாக, நிச்சயமாக.
சோ அந்த மெசேஜ் பாஸ் ஆகும் போது அதற்குண்டான டிபேட்ஸ் வந்து நடக்கும், ஆர்குமெண்ட்ஸ் வந்து நடக்கும்.
ம்
இப்ப நீங்க வந்து என்ன கேக்குறீங்க, ஆளுநர் வெளியேற்றிருக்காரு, என்ன என்ன காரணமா இருக்கும்? இதே கேள்விகள் எல்லாருக்கும் எழுப்பப்படும்.
ம் ம் ம்
ஆளுநர் என்ன எங்க மாளிகைக்கு வந்து வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியேறி இருக்காரா?
Okay okay.
தேசிய கீதம் பாடல,
ம் ம்
அவர்கள் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட்டை பேசுவதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
ஏன்னா என்கிட்ட வந்து பல பேர் முறையிடுறாங்க, மனு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி தமிழகத்தில் பல்வேறு நிகழ்வுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் விரோதமாக இருக்கு, சமுதாய விரோதமா இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓகே
இத்தனை பிரச்சனைகளை நான் கண் முன்னாடி வச்சுக்கிட்டு நான் எப்படிங்க பாராட்டுறது, எப்படிங்க போட்டுறது அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கு.
ஓகே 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 இது வந்து
அந்த எண்ணம் வந்து வெளிப்படணும். அவர் அரசியல்வாதி கிடையாது மேடை போட்டு பேசுறதுக்கு.
இது நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்து ஹைலைட் ஆக வேண்டிய விஷயம் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா இல்லை இந்த தேசிய கீதம் பாட வேணாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையா?
ம்.
அந்த அதற்கான ஒரு அழுத்தத்தை ஆளுநர் அந்த இடத்துல கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளின் வெளிப்பாடாகத்தான் அவர் வெளியேறினார்.
ம் ம்
இத்தனை பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு ஆளுநர் உரை என்பதை ஒரு அரசை பாராட்டி போற்றி பேச வேண்டிய ஒரு உரை.
ம்
இத்தனை பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு நான் அதற்கு பேசுவதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதுதான் அதோடைய ஸ்டேட்மெண்ட். தேசிய கீதம் பாடப்படவில்லை என்று அது கூட பண்ணலை இவங்க. இத்தனை பிரச்சனைகள் வச்சிருக்கிறாங்க, இதுவும் இதாவது பண்ணுவாங்கன்னா இதுக்கும் பண்ணல அப்படின்றதுதான் கண்டென்ட்.
அது ஒரு ட்ரிகர் பாயிண்டா அமைஞ்சிச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஓகே
சோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பர்சனா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் ஹைலைட் ஆகப்படணும் என்பதற்காகத்தான் அவர் வெளியேற்றம் செய்தார்.
ஓகே ஓகே மிக்க நன்றி சார். நிறைய பாயிண்ட் நம்ம வந்து பேசியிருக்கோம். அதுல முக்கியமான ஒரு பாயிண்டா நான் பாக்குறது வந்து எதுல வேணாலும் சமரசம் செய்து கொள்ளலாம், ஆனால் தேசியம் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது அது பல விஷயங்களுக்கான ஒரு ட்ரிகர் பாயிண்டாக அமைந்து விடுகிறது. ஆளுநர் பொறுத்து பொறுத்து பார்த்தார், ஆனால் தேசிய கீதம் கூட பாட முடியவில்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அவர் வெளியேறி இருக்கார் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே கருத்தை மக்கள் முன்னாலும் நாம் வைப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது நேரலையான விவாதமாகவே இருக்கும்னு நம்புறேன். இது அவசர அவசரமாக செய்த வீடியோ அப்படின்றதால போன் கால் மூலமாகவே பண்ணிட்டோம். இதை பத்தி ஒரு டீட்டெயில்டான டிஸ்கஷன் நிச்சயமாக இன்னொரு வீடியோல நம்ம பண்ணுவோம் சார். நன்றி.
நன்றி, நன்றி.